அன்பான இணையதள நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிற புனிதர் மார்கரேட்டா எப்னர். இவர் கிபி 1291 ஜெர்மனியில் டொனோவார்ஃப் டச் ஆஃப் ஸ்வாபியா என்ற உயர்குலத்தில் பிறந்தவர். இவர் தனது 15ஆம் வயதில் புனித டொமினிக்கன் சபையில் சேர்ந்து துறவியானார். அவர் சபையில் வாழ்ந்தபோது கிபி 1312ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து 14 ஆண்டுகள் ஆண்டவரின் காட்சிகளை பல முறை கண்டார். இவர் மிகவும் கடுமையான நோயால் தாக்கப்பட்டு படுத்த படுக்கையிலே தன் வாழ்நாளை கழித்தார். நோயினால் தான் கடவுள் மீது கொண்ட ஆழ்ந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு தூண்டலதாக அமைந்ததாக கூறப்படுகிறது. நோயால் மிகவும் வேதனைக்குள்ளானார். இதனால் இறைவன் மீது தன் முழு நம்பிக்கையும் வைத்து இடைவிடாது ஜெபித்தார். ஆன்மீக வழியில் தன்னை முழுவதும் ஈடுபடுத்தினார். ஆண்டவரின் பாடுகளில் அவ்வப்போது பங்கெடுத்தார். இவரின் ஆன்மீக வழிகாட்டியாக தந்தை ஹென்றி அவர்களின் அறிவுரைப்படி தொடர்ந்து ஆண்டவரின் பாடுகளில் பங்கெடுத்தார். ஒரு நாள் ஆண்டவர் கொடுத்த காட்சி கொண்டிருக்கும் போதே தன் கண்களை மூடி கிபி 1351 ஜூன் 20ஆம் நாள் தன் இன்னுயிரை நீத்தார். இவர் இறந்த பிறகு இவரின் கல்லறையில் எண்ணிலடங்கா மக்கள் சந்தித்து வந்தனர். அங்கு வந்த அத்தனை பேருக்கும் ஏதாவது ஒரு வகையில் புதுமைகளை செய்தார். இவர் இறந்த சில ஆண்டுகள் கழித்து அவரின் கல்லறை மேல் இயேசு கிறிஸ்துவின் உருவம் கொண்ட ஒரு சுரூபம் தானாகவே வளர்ந்தது என்று சொல்கிறார்கள். கிபி 1751 சாதாரணமாக இருந்த இவரின் கல்லறை மேல் கிபி 1751 1755 வரை உள்ள ஆலயம் ஒன்று கட்டப்பட்டது. இன்றும் இவ்வாலயத்தின் பெயர் அவரின் பெயரால் வழிபாடுகள் நடக்கின்றன. தில்லிங்கன் என்ற ஊரில் இவருக்கு ஒரு ஆலயம் உள்ளது. அங்குதான் இவர் தன்னுடைய இறுதி நாட்களை கழித்தார். பலவித கலாச்சாரங்களை கொண்ட மக்களிடம் இவர் பணியாற்றினார். பல புதுமைகளும் நடந்த வண்ணமாக அவருடைய ஆலயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஜெபம். குணமளிப்பவரே என் தந்தையே இறைவா, இவ்வுலகில் நோயினால் வாடும் மக்களை நீர் கண் நோக்கி அருளும். தங்களின் நோய்களை தாங்கள் உடல் பலத்தையும் மனபலத்தையும் தந்து வாழ்வில் மீண்டும் புத்துயிர் பெற்று வாழ நீர் வரம் தந்து வாழ்வை அளிக்கும் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.